கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் 2025 ஜனவரி மாதம் 17ஆம் தேதியில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானோடு சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனுடைய அமைப்பும் சனியனுடைய அமைப்பும் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களுக்கு வழிவகுத்துக் கொடுக்கிறது. ஏனெனில் சனி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். பொதுவாக சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு 6 மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாக சனி பகவானின் அமைப்பு காரணமாக உங்களை தேடி வருகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் 8ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டகரமான இடமாக ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வகையில் பார்க்கின்றபோது சுக்கிர பகவானும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களை விட்டு விலகி ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக இருக்கும். அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் அனைத்தும் அதுவாகவே விலகக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கடகம் ராசிக்காரர்களான நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சக்தி வாய்ந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு அருமையான அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பெரும்பான்மையான கிரக நிலைகள் இந்த வாரத்தில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் அபரிவிதமான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் நீங்கி மிகச்சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவில் எதிர்மறையான விஷயங்கள் அனைத்தும் நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பு. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு பயணிப்பதும் சிறப்பு. ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி சகாய ஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சூரிய பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் நல்லபல நட்பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்காக செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் சனி பகவானாலும் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாய்ப்புகளை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான நிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார நிலை அபிவிருத்தி அடையக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக அமைகிறது. புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். வெகு காலங்களாக அஷ்டமசனியின் தாக்கத்தில் தவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் அஷ்டமசனியின் பாதிப்புகள் விலகி திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். குடும்ப உறுப்பினர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த மனவருத்தங்கள் கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி உறவுகள் பலப்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் புத்திரபாக்கியம் திருமணம் உள்ளிட்ட மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறப்பான வாய்ப்புகள் அற்புதமான முறையில் கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக இனிதாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதை துல்லியமாக கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகபட்ச நற்பலன்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வார காலகட்டத்தில் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய பல வாரங்களுக்கு மட்டுமில்லாமல் பல மாதங்களுக்கு மிகவும் அதீதமாக உண்டு என்பதை துல்லியமாக உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாய ஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு மூன்றாமிடமான சகாய ஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிப்பதற்கான அதீதமான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. குரு ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் உள்ளிட்ட மேலும்பல எல்லா விதமான தடைகளும் நீங்கி மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறப்பான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக உங்களை தேடி வரும்.
உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டு ஒன்பதாம் இடத்திற்காக செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிக்கல்கள், தடை தாமதங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து உண்டு என்பதிலும் மாற்றுக்கருத்து இல்லை. வியாபாரத்துறை தொழில்துறையில் கடினமான மிகப்பெரிய அளவிலான போட்டிகள், பொறாமைகள், சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சனி உருவாக்கி கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிதான தொழில் வியாபாரம் போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் காரிய வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு வக்ரநிலையில் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே மிகப்பெரிய அளவில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. செவ்வாய் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. எனவே இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடும் இல்லை. ஏனெனில் இது சக்தி வாய்ந்த கிரகங்களின் அமைப்பு காரணமாக நடந்தேறக்கூடிய மிகச்சிறப்பான நிகழ்வாக கண்டிப்பாக அமைகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்ற துறைகளை விட அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் சுக்கிர பகவானுக்கு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் பலமான வலுவான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் கண்டிப்பாக விலகுகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிர பகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியலில் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய பணிகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை இந்த வாரத்தில் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தடை தாமதங்களை நீக்கி நற்பலன்களை சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், சிரமங்கள், காரிய தடைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கிரகங்களின் சக்தி வாய்ந்த அமைப்பால் கண்டிப்பாக நல்லபல நற்பலன்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் கோபப்படாமல் நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் புதன் வாரி வழங்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் விலகும். எதிரிகளின் தாக்கங்கள் குறைந்து எதிரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் நோய்கள் என அனைத்தும் மறைந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு தெளிவான சிந்தனையை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் சரியாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் அறிவு ஆற்றலோடு வெற்றிகரமாக முடிப்பதற்கான யோகங்களையும் புதன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அறிவு ஆற்றலுடன் மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக கையாளப்போவதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.